முன்னோர்கள் வாழ்ந்ததை விற்கவும் கூடாது, பண்டம் அழிக்கவும் கூடாதுன்னு சித்தோட்டுக்காரர் நினைக்கிறாங்க. அது பராமரிப்பும் பண்றாங்க. பழசு அப்படியே இருக்கு. முதல்லாம் திண்ணதான். இந்த பக்க திண்ணையில ஒரு பாஞ்சு பேர் படுத்திருப்பாங்க, அந்த பக்க திண்ணையில ஒரு பாஞ்சு பேர் படுத்திருப்பாங்க. மினியூர் கூட்டங்க, மற்றவங்க இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்த இடம் தான் இது. அவங்க இங்க வெளி வே வேலைக்கு போயிடுறாங்க, இங்க இருக்கிறது இல்லை. போனாலும் முன்னோர்கள் வாழ்ந்ததை அப்படியே இருக்கட்டும்னு தான் இன்னும் அதை அழிக்காம வச்சிருக்காங்க. வருஷத்துல ஒரு ட்ரிப்பு வெள்ளை அடிக்கிறதா என்னங்கிறத அதையும் பண்றாங்க. அழிக்காம சில பேர் வச்சிருக்காங்க, சில பேர் வித்துறாங்க. அதுதான் காலம். இப்போ அந்த காலத்துல ஒரு கைத்து கட்டில மட்டும்தான். சில இடத்துல வந்து பைத்து கட்டில கூட கிடையாது, கோரப்பாய் மட்டும்தான். அந்த கோரப்பாய் இருக்கிற இடத்துல என்ன பண்ணாங்க, சில வசதி இருக்கிறவங்க தன் முன்னாடி ஒரு நாலு செங்கல் நாலு உட்காருங்கிற மாதிரி வச்சு பண்டிக்கிறதுக்கு தான் அது தின்ன. அப்படித்தான் இங்க பயன்படுத்தினாங்க அந்த காலத்துல. இப்போ நம்ம காலத்துல என்ன பண்றாங்கன்னா, திண்ணையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, போடு பர்னிச்சர் போடு, கட்டில போடு, பெட்டை போடுங்கிறோம். அப்பத்தது வந்து இப்போ இன்னும் பணம் படாமல் இருக்கு.